தமிழகம் முழுவதும் திட்டம் போட்டு கொள்ளையடித்த பழைய திருடர்கள் பழனி அருகே திருட்டு சம்பவத்தில் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சாமிநாதபுரத்தை சேர்ந்தவர் விவசாயி தர்மராஜ். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டு பூட்டிவிட்டு விவசாய பணிகளுக்காக தோட்டத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து சாமிநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட வழக்கில் தொடர்புடைய 3 பேரை கைது செய்தனர். இதில் சென்னையை சேர்ந்த விஜயகுமார், தஞ்சாவூரை சேர்ந்த அஜய் பிரவீன், திருச்சியை சேர்ந்த யாழின் ராஜ் 3 பேரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து 20 பவுன் நகையை போலீசார் கைப்பற்றினர்.
கட் பண்ணியா? லாரி வரும்போது அடியா, லாரி வண்டி வரும்போது.